சுரேஷ், உங்க சிரிப்புக்கு பின்னால இருக்க ரகசியத்தை சொல்லுங்க. கண்டிப்பா ரமேஷ், கோத்ரேஜ் அக்ரோவேட்டோட கிரேசியா பல விதமான பயிருக்கு பலதரப்பட்ட பூச்சிக்கும் எதிரான ஒரு பயனுள்ள பூச்சிக்கொல்லி. நான் அதை வாங்கி என் கிரேசியா என் பெருமை திட்டம் வழியா 200 ரூபாய் பணப்பரிசு ஜெயிச்சிருக்கேன். ஓ அப்படியா? அப்ப நானும் இப்பவே போய் கிரேசியா வாங்க போறேன். நீங்க எனக்கு அந்த பணப்பரிசு எப்படி ஜெயிக்கிறதுன்னு கொஞ்சம் சொல்லி கொடுக்கறீங்களா? அண்ணே, எனக்கு ஒரு கிரேசியா கொடுங்க. இந்தாங்க, இந்த மருந்து எடுத்துக்கங்க. கிரேசியா மாதிரி இந்த மருந்து நல்லா இருக்கும். கிரேசியா மாதிரி எல்லாம் அண்ணே, கோத்ரேஜோட கிரேசியா மட்டுமே கொடுங்க. இப்ப எனக்கு சொல்லுங்க சுரேஷ். பாருங்க, பாட்டில்ல இருக்க QR கோட ஸ்கேன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு பேட்ச் தெரியும், அதுல மேலே வரும் பேனர்ல கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க மொழியை தேர்வு பண்ணிட்டு மேல ப்ரொசீட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க உங்க மொபைல் நம்பரை போடுங்க. கெட் OTP பட்டனை அழுத்துங்க. உடனடியாக உங்க மொபைலுக்கு ஒரு OTP வரும். வந்த OTP நம்பரை எடுத்து உள்ள போடுங்க. அதுக்கப்புறம் உங்க மாநிலம், மாவட்டம் மற்றும் பயிரை செலக்ட் பண்ணுங்க. இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கிரேசியா சக்கரம் வரும். நீங்கள் இப்பொழுது சுழற்றவும் பொத்தானை கிளிக் செய்ய வேண்டும். பாட்டில் எங்கே நின்றாலும் அங்கே என்ன தொகை இருக்கோ அதை நீங்க ஜெயிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த பணத்தை உங்க பேங்க் அக்கவுண்ட்ல மாத்துறாங்க. உடனடியாக உங்கள் பரிசு பெறுங்கள். கிளிக் செய்யுங்க. அடுத்த திரையில உங்கள் UPI கேட்வேயுடன் இணைக்கப்பட்ட உங்கள் மொபைல் நம்பர் கொடுங்க. UPI சரி பார்த்ததுக்கு அப்புறம் உங்கள் பரிசு தொகை உடனடியாக உங்கள் பேங்க் அக்கவுண்ட்ல வந்துடும். அவ்வளவுதான், முடிஞ்சது. ரொம்ப நன்றி சுரேஷ். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு வாரமும் இந்த கிரேசியா சக்கரத்தை சுத்தி நீங்க பரிசு தொகை ஜெயிக்கலாம்.
என் கிரேசியா என் பெருமை.
என் கிரேசியா என் பெருமை.